15வதாக கல்லாமை அதிகாரம். அரங்கின்றி வட்டாடி யற்றே நிரம்பிய நூலின்றிக் கோட்டி கொளல். அறிவு வளர்ச்சிக்கு ஏற்ற நூல்களை கல்லாதவர் கற்றவர் அவையில் பேசுவது கட்டம் போடாமல் தாயம் உருட்டுவது போலாகும். கல்லாதான் சொற்கா முறுதல் முலை இரண்டும் இல்லாதாள் பெண் காமுற்றற்று. கல்லாதவனின் சொல் கேட்க விரும்புவது மார்பகம் இல்லாத பெண் மீது மையல் கொள்வதற்கு ஒப்பானது. கல்லாதவரும் நனி நல்லர் கற்றார்முன் சொல்லா திருக்கப் பெறின். கற்றவர் அவையில் பேசாதிருந்தால் படிக்காதவரும் மிக நல்லவரே. கல்லாதான் ஒட்பம் கழியநன் றாயினும் கொள்ளார் அறிவுடையார். கல்வி கற்காதவனுக்கு இயற்கையாகவே அறிவு இருந்தாலும் கூட அவனை கல்வியில் சிறந்தோன் என்று அறிவுடையோர் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். கல்லா ஒருவன் தகைமை தலைப்பெய்து சொல்லாடச் சோர்வுபடும். கல்வியறிவு இல்லாதவர்கள் தங்களை பெரிய மேதைகளைப் போல் காட்டிக்கொள்ளும் போலி வேடம் கற்றுத் தேர்ந்த அறிஞர்களிடம் அவர்கள் உரையாடும் போது கலைந்து போய்விடும். உளரென்னும் மாத்திரையர் அல்லால் பயவா களரனையர் கல்லாதவர். கல்லாதவர்களை களர் நிலத்துக்கு ஒப்பிடுவதே பொருத்தமானது. காரணம், அவர்கள் வெறும் நடைப்பிணங்களாகவே கருதப்படுகிறார்கள். நுண்மாண் நுழைபுலம் இல்லான் எழில் நலம் மண்மாண் புனைபாவை யற்று. அழகான தோற்றம் மட்டுமே இருந்து ஆழ்ந்து தெளிந்த அறிவில்லாமல் இருப்பவர்கள் கண்ணை கவரும் மண் பொம்மையை போன்றவர்களாகவே மதிக்கப்படுவார்கள். நல்லார்கண் பட்ட வறுமையின் இன்னாதே கல்லார்கண் பட்டதிரு. முட்டாள்களிடம் குவிந்துள்ள செல்வம் நல்லவர்களை வாட்டும் வறுமையை விட அதிக துன்பத்தை தரும். மேற்பிறந்தா ராயினும் கல்லாதார் கீழ்ப்பிறந்தும் கற்றார் அனைதிலர் பாடு. கற்றவர் என்ற பெருமை உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற வேறுபாட்டை போக்கிவிடும். விலங்கொடு மக்கள் அனையர் இலங்குநூல் கற்றாரொடு ஏனை யவர். மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் இடையே என்ன வேற்றுமையோ அதே அளவு வேற்றுமை அறிவு நூல்களை படித்தவர்களுக்கும் அந்த நூல்களை படிக்காதவர்களுக்கும் இடையே உண்டு.